இருபது ஆண்டுகால மக்களின் தேவையை பூர்த்தி செய்த ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகருக்கு நன்றி தெரிவித்த படூர் பட்டேல் தெரு கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சி பட்டேல் தெரு உள்ளிட்ட பல்வேறு சாலைகள் கடந்த இருபது ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவராக தாரா சுதாகர் பொறுப்பேற்றதுடன் ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மாவட்ட கவுன்சிலர் காயத்ரி அன்புசெழியன் தனது நிதியில் இருந்து ரூபாய் பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பில் புதியதாக தார் சாலை அமைத்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி படூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாத தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சாலையை ஆய்வு செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், படூர் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே எஸ் சுதாகர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருண்ணா.
முன்ன வாங்க, வாங்க, முன்ன வாங்க.
நீங்களே எடுத்துங்க சுகர்
இந்தாம்மா,
எடுத்துங்கம்மா, எடுத்துங்க.
எடுத்துங்க ரவிண்ணா.
ஒன்னே தண்ணி குடிச்சா சரியா?
அப்ப முதல்ல நீ சாப்பிடு.
நான் அதை பப்ளிக் பண்ணா உடனே தண்ணி சாப்பிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சா சுகர் அவ்வளோ எவ்வளோ லேட்டாக வர்றாரு.
வா, ஓரவா, ஒரு கூட வயல ஓரவா.
அந்த ட்ரைனேஜ் போறேன்ட்டு ஒரு மாதிரி டா மாரி உள்ள போனாங்க. அது நேரா போட்டு போயிடலாம்.